சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஹமாஸ் அமைப்பின் புதிய தலைவராக ஜெக்யா சின்வார் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. கடந்த வாரம் ஈரானில் ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியே கொல்லப்பட்டார். இதனையடுத்து அந்த அமைப்பின் ராணுவ பிரிவு தலைவர் முகமது டேஜிபும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்தது. இந்த நிலையிலே ஹமாஸ் அரசியல் பிரிவின் புதிய தலைவராக ஜெக்யா சின்வார் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அந்த அமைப்பின் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் கத்தாரில் பல ஆண்டுகளாக கனியே தஞ்சம் அடைந்ததைப் போல அல்லாமல் காசாவிலேயே சின்வர் வசித்து வந்தார். பொதுவழிகளில் அதிகம் தோன்றாவிட்டாலும் ஹமாஸ் அமைப்பின் நிர்வாகத்தின் மீது தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருபவராக இவர் அறியப்படுகின்றார். முகமது டெய்பின்னின் நெருங்கிய நண்பரான இவர் அமைப்பின் ராணுவ பிரிவை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு ஆற்றியுள்ளார். இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடத்தியதில் முகமது டெய்ப், இஸ்மாயில் கனியே மற்றும் ஜெட்ஜா சின்வார் ஆகிய மூன்று பேரும் மூளையாக செயல்பட்டனர். தற்போது அவர்களில் இரண்டு பேர் கொல்லப்பட்ட நிலையில் ஜெக்ஜா சின்வாருக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதிலிருந்து இவர் பொதுவெளியில் தோன்றாததும் குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய திட்டம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் பாகிஸ்தான் பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தி ஆறு வயதான குறித்த சந்தேக நபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவருடன் தொடர்பை பேணியவர் என்று சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் அவர் ஈரானுடன் தொடர்புகளை பேணியவர் என்றும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. வங்கதேசத்தில் அவாமி லீக் கட்சி தலைவர்கள் குடும்பத்தினர் என்று இருபத்தி ஒன்பது பேர் கொலை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறிய பிறகும் போராட்டக்காரர்களின் வன்முறை வெறியாட்டம் நின்ற பாடில்லை. அங்கிருக்கும் மத சிறுபான்மையினர் மற்றும் வழிபாட்டு தலங்கள் மீது கடுமையான தாக்குதல் அரங்கேறி வருகின்றது. வங்கதேச வன்முறைக்கு இதுவரை நானூற்றி நாற்பது பேர் பலியாகி இருக்கின்றார்கள். வங்கதேச அதிபர் முகமது நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு நோபல் பரிசு பெற்ற எண்பத்தி நான்கு வயது முகமது ஜூனுஸ் அடுத்த இடைக்கால அரசுக்கு தலைவராக இருப்பார் என்று அறிவித்து இருந்தார். வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறிய பிறகு போராட்டக்காரர்களின் வன்முறை வெறியாட்டம் நின்றபாடு இல்லை. அங்கிருக்கும் மத சிறுபான்மையினர் மற்றும் வழிபாட்டு தலங்கள் மீது கடுமையான தாக்குதல் அரங்கேறி வருகின்றது. வங்கதேச வன்முறைக்கு இதுவரை நானூற்றி நாற்பது பேர் பலியாகி இருக்கின்றார்கள். வங்கதேச அதிபர் முகமது நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு நோபல் பரிசு பெற்ற எண்பத்தி நான்கு வயது முகமது ஜூனுஸ் அடுத்த இடைக்கால அரசுக்கு தலைவராக இருப்பார் என்று அறிவித்து இருந்தார். வங்கதேசத்திலிருந்து ஏராளமான இந்து கோயில்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. இந்து மக்கள் வாழும் வீடுகள், தொழிற்சாலைகள் சேதப்படுத்தப்பட்டன. அது மட்டுமல்லாமல் கசீனாவின் அவாமி லீக் கட்சியை சேர்ந்த இரண்டு இந்து மதத்தைச் சேர்ந்த தலைவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறிய பிறகு கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் அவாமி லீக் கட்சி தலைவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் என்று இதுவரை இருபத்தி ஒன்பது உடல்களை வங்கதேச அதிகாரிகள் கைப்பற்றியிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
வரலாற்று சாதனை படைத்த கியூபாவின் மல்யுத்த வீரர் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் தங்கப் பதக்கத்தை வென்று கியூபாவின் மல்யுத்த வீரர் மியான் லோபஸ் வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இதன்படி தனிநபர் போட்டியில் தொடர்ந்து ஐந்து ஒலிம்பிக் தங்கப் பதக்கங்களை வென்று முதல் வீரர் என்ற சாதனையை அவர் தன்வசப்படுத்தியுள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி எட்டு பெய்ஜிங், இரண்டாயிரத்தி பன்னிரண்டு லண்டன், இரண்டாயிரத்தி பதினாறு ரியோ டி ஜெனிரோ, இரண்டாயிரத்தி இருபது டோக்கியோ மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் தொடர்களில் மிஜான் லோபஸ் தங்கப்பதக்கங்கள் வென்றுள்ளார். ஏறக்குறைய இரண்டு தசாப்தங்களாக விளையாட்டில் முன்னணி நபராக திகழும் இவர் ஓய்வுக்கான அறிகுறியாக தனது காலணிகளை கழற்றி ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். வங்காளதேசத்தில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு கலவரமும் ஆட்சி மாற்றமும் உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. கலவரம் காரணமாக பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சம் அடைந்துள்ளார். வங்காளதேச சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்த்து நடத்தப்பட்ட போராட்டம் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்ற குரலாக மாறியது. பதினான்கு ஆண்டுகால ஆட்சியை இரண்டே மாதங்களில் தூக்கி எறிய வைத்தது எது என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்துள்ளது. போராட்டங்களில் பாகிஸ்தான் ஆதரவு அமைப்பான ஜமாத்தி இஸ்லாமியின் பங்கு கவனிக்கத்தக்கது. மேலும் ஹசீனாவுடனான இந்தியாவின் நெருக்கம் சீனா உள்ளிட்ட நாடுகளை உறுத்தலாக இருந்து வருவதையும் பொருத்தி பார்க்க வேண்டியுள்ளது. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ஹசீனா செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியொன்று தற்போது கவனம் பெற்று வருகின்றது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவர் அளித்த அந்த பேட்டியில் வங்காளதேசத்தில் தங்களது நாட்டின் விமானப்படை தளத்தை அமைக்க அனுமதி அளித்தால் தன்னை மீண்டும் மறுதேர்தலில் வெற்றி பெற வைப்பதாக ஒரு வெள்ளை இன நபர் சொன்னார் என்று ஹசீனா தெரிவித்திருந்தார். ஆனால் எந்த புதிய விமான தளமும் வங்காளதேசத்தில் அமைக்கப்படவில்லை. தற்போது ஹசீனா ஆட்சியை இழந்து இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். ஹசீனா வெள்ளை இன நபர் என்று குறிப்பிட்டது மேற்கு நாடுகளை குறிக்கிறது என்றும் எனவே எனவே இந்த ஆட்சி கவிழ்ப்பில் மேற்கு நாடு ஒன்றின் சதி இருக்கலாம் என்று ஊகங்கள் எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் ஆட்சியில் உள்ள ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி இந்த வருடத்தின் தொடக்கத்தில் நடந்த தேர்தலில் முறைகேடுகளில் ஈடுபட்டு வெற்றி பெற்றது என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.